சுந்தரகாண்டம்னு அதுக்கு பேர் இல்லை. ஆரம்பத்தில் அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹனுமத் காண்டம். வால்மீகி முனிவர் எழுதுறார். நான் ஒரு பழைய கதைக்கு போகணும். ராமாயணம் முடிஞ்சுது. ராமனுக்கு பட்டாபிஷேகம் ஆகிவிட்டது. ராமனுக்கு பட்டாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் ராமனும் சீதையும் அங்கே வாழ்ந்தார்கள். ராமனுக்கு கல்யாணம் ஆகிற போது 12 வயசு. ராமனும் சீதையும் அயோத்தியில இருந்தது அப்புறம் ஒரு 12 வருஷம். மொத்தம் 12 12 24 வருஷம். இந்த கைகேயி வரங்கேட்டா பாருங்க, அப்போ ராமனுக்கு வயசு 24. கைகேயி வரங்கேட்டு காட்டுக்கு போனது எத்தனை வருஷம்? 14 வருஷம். அப்ப 24 14 38 வருஷம். ராவண சம்ஹாரம் ஆகிற போது ராமனுக்கு வயசு 38. அதுக்கப்புறம் பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் சீதைக்கு கர்ப்பம். அது வரைக்கும் குழந்தை இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு யோசிச்சு பாருங்க. வயிற்றுல குழந்தை, திருவயிறு வாய்க்க பெற்றாள். அவ வயிற்றுல ஒரு 7 மாசமோ 8 மாசமோ யாரோ ஒருத்தன் என்னமோ சொல்லிவிட்டான். உடனே நம்ம ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணார் தெரியுமா? லக்ஷ்மணா அண்ணா, அண்ணிய கொண்டே காட்டுல விட்டுட்டு வா. ஒரு ராஜாவுடைய மனைவி மிகச் சிறந்தவளாக பொதுமக்களுடைய அபிப்பிராயத்தில் இருக்க வேண்டும். Caesar's wife should be above suspicion. ஆனா இங்கேருந்து அவங்க கத்துக்கிட்டு போனது. அதனால அவளை கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வா. யாரு? நம்ம ராமச்சந்திரமூர்த்தி. எனக்கு தாங்காத கோபம் வரும். சீதையை காட்டுல விடணும். இந்த லக்ஷ்மண அண்ணின்னா என்ன தம்பின்னா, காட்டுக்கு போகலாம் வாங்கோ, எல்லாத்தையும் பார்க்கலாம். அவ என்ன நினைச்சா, வயிற்றுல குழந்தை இருக்கிற பொழுது நல்ல காட்சிகளை பார்த்தால் குழந்தை நல்ல குழந்தையா பிறக்கும். மகிழ்ச்சியா இருந்தா குழந்தை நல்ல குழந்தையா பிறக்கும். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவான் தெரியுமா? ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை நல்லா வளரும். சரிதானா? அது யாரு ஊராம்பிள்ளை? பொண்டாட்டி.
பெண்டாட்டிய நல்லா வளர்த்தா அவ வயிற்றுல இருக்கிற நம்ம புள்ள நல்லா இருக்கும். சரிதானா? ஊராம் புள்ள தானே அவ, வளர்த்தா நம்ம புள்ள நல்லா இருக்கும். அதுக்காக நல்ல காட்சிகள், இனிமையான காட்சிகள். கர்ப்பமா இருக்கிற பொண்ணை வேகமா கூட தட்டி எழுப்பக்கூடாது. மெதுவா தடவி அம்மா எந்திரிக்கிறியா அப்படித்தான் எழுப்பணும். நீ வேகமா எழுப்பி ஐயோன்னு அவ எந்திரிச்சாள்னா குழந்தைக்கு ஒச்சம் வந்துடும். நம்மெல்லாம் தெரியாம செய்கிறோம். ஒரு பொண்ணு எப்ப அழகா இருப்பா தெரியுமா? இப்படி சொல்றேன். ஒரு பொண்ணு எப்ப ரொம்ப அழகா இருப்பா தெரியுமா? வயிற்றுல குழந்தை இருக்கிற போது ரொம்ப அழகா இருப்பா. ரெண்டாவது, வெக்கப்படுற போது ரொம்ப அழகா இருப்பா. அந்த காலத்துல வெக்கம்னு ஒண்ணு இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஏதோ தெரிஞ்சா சந்தோஷம். ஆமாங்க, இப்ப பையதான் வெக்கப்படுறான், பொண்ணு வெக்கப்பட மாட்டேங்குது, இவன் தான் வெக்கப்படுறான். சீதாதேவி வயிற்றுல குழந்தையோட நிக்கிறா. மகாலட்சுமி, ஜனகனுக்கு மகள், தசரதனுக்கு மருமகள், பூமாதேவி இடத்திலே இருந்து வந்தவள். லக்ஷ்மணன் ஒன்னும் சொல்லாம அவளை காட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான். இதுல தேர்ல காட்டுக்குள்ள போயாச்சு. இந்த காடு எங்கே இருக்கு தெரியுமா? காசியில இருந்து அலகாபாத் 125 கிலோமீட்டர் நடுவில் இருக்க அந்த காடு. காசியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 60-62 கிலோமீட்டர் தூரம். நான் போய் பார்த்துட்டு வந்தேன். கண்டதை சொல்றேன், கண்டதை சொல்லல. புரியுதா? கண்ணால் கண்டதை சொல்கிறேன். அந்த காடு சரியான காடு. போயாச்சு, இறங்கியாச்சு. அண்ணிய பார்த்து ஒரு கும்பிடு போட்டான். தம்பின்னா மன்னிச்சுக்கிடுங்க அண்ணின்ட்டு வண்டியை விட்டுட்டு போயிட்டான். இவளுக்கு அப்பத்தான் புரியுது. அது வரைக்கும் ஒன்றும் தெரியாதுங்க. கண்ணீர் வருதா இல்லையா? சீதாதேவி பட்ட துன்பம் மாதிரி யாரும் துன்பப்படலையா. ஐயோ, அவள மாதிரி விவேகானந்த சுவாமி எழுதுகிறார், 100 ராமர்களை கண்டுபிடித்து விடலாம், ஒரு சீதையை கண்டுபிடிக்க முடியாது. சுவாமி விவேகானந்தர் எழுதுகிறார். புரிஞ்சு போச்சு. வயிற்றுல பிள்ளை, சக்கரவர்த்தி திருக்குமாரனுடைய வாரிசு.
ஒரே கவலை. திரும்பரா, வால்மீகி முனிவர் நிற்கிறார். அம்மா சீதே என்ன காட்டுக்குள்ளே? கதையை பூரா சொல்லிட்டான். அப்படியா, சரி, என் ஆசிரமம் இங்கே இருக்கு, இங்கே வா. வால்மீகி ஆசிரமம். நான் ஆசிரமத்துக்கு வர்றேன், ஆனா ஒண்ணு என்ன, நான் யாருன்னு யாருக்கும் சொல்லக்கூடாது. சொன்னா ராமன் பேரு கெட்டு போயிடும். என்னம்மா சொன்னா ராமன் பேரு கெட்டு போயிரும். அவ போட்ட பிச்சை தானே ஐயா ராமனுக்கு எல்லாம். சீதாதேவி கொடுத்ததுதான் ராமனுக்கு பெருமையே. அதை நான் பின்னால சொல்றேன், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா. அம்மா நீ வந்து இரு, நான் சொல்ல மாட்டேன், என் பிள்ளைக்கு கூட சொல்லக்கூடாது. சரி, வால்மீகி முனிவர் ஆசிரமத்துக்கு போயாச்சு. ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. லவன்னு பேர் வச்சார். யாரு வச்சா? வால்மீகி முனிவர். குழந்தைக்கு இப்போ ஒரு 5-6 மாசம் ஆச்சு. தொட்டில்ல போட்டுட்டான். தண்ணி எடுக்க போறா சக்கரவர்த்தி திருக்குமாரி. முனிவரை பார்த்தா வால்மீகியே, இந்த குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, நான் தண்ணி எடுத்துக்கிட்டு வரேன், சமைக்கணும். சரி, இவர் உட்கார்ந்தாரா? அப்படியே தியானத்தில் உட்கார்ந்துட்டார். எப்போ தியானம் வரும்னு தெரியாது. நமக்கெல்லாம் தியானம் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, அட்டாங்க யோகத்தில் 7வது படிதான் தியானம். 6 வந்துதான் வரும். இவர் மகரிஷி, அப்படியே தியானம் வந்துருச்சு. அப்படியே உட்கார்ந்துட்டார். பார்வை இங்கே. இந்த தொட்டில்ல இருந்தான் பாருங்க பையன், மெதுவா அப்படி வெளியே வந்தான். பார்க்கறான், அம்மாவை காணோம். தவழ்ந்து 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 அம்மா போன பாதையிலே போயிட்டான். நம்ம முனிவர் மெதுவா முழிச்சு பார்க்கிறார், குழந்தைய காணோம். எப்படி இருக்கும்? வந்து கேட்பாளே, நான் என்ன பண்ணுவேன்? தர்ப புல்லு, குசம்னு பேரு. குசம்னா என்ன? தர்ப புல்லு. தர்ப புல்லை எடுத்தார், மந்திரிச்சு போட்டார், குழந்தை ஆயிடுச்சு. தொட்டில்ல குழந்தை. அவ அங்கே இருந்து ஒரு குழந்தைய இடுப்புல தூக்கிக்கிட்டு வர்றான். ஒரு குழந்தை இங்க தொட்டில்ல கிடக்கு. இவரு பார்க்கிறார், புரிஞ்சு போச்சு. அம்மா இதுவும் உன் குழந்தை. சரி, இந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? குசம்னா தர்பை, இவனுக்கு குசன்னு பேர் வைக்கலாம். லவ குசர். ரெண்டு பிள்ளை. ஒரு 5-6 மாசம், அட ஒரு வருஷம் வச்சுங்களேன், வித்தியாசம் அவ்வளவுதான். ரெண்டு பிள்ளைகளுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தார் வால்மீகி. ராமச்சந்திர மூர்த்திக்கு எவ்வளவு வில்லாற்றல் உண்டோ அதுக்கு குறையாத வில்லாற்றல் ரெண்டு பிள்ளைகளுக்கும் உண்டு. அப்படி சொல்லி கொடுத்து விட்டார். ரெண்டு பையனும் ஒரு 9 வயசு 10 வயசு கம்பீரமா நிற்கிறாங்க. ராஜா ராமர் அங்கே ஒரு பெரிய யாகம் பண்றார். அந்த யாக குதிரையை அவுத்து விட்டாச்சு. அஸ்வமேத யாகம். குதிரை போகுது, எல்லாம் குதிரையை கண்டு கும்பிட்டாங்க. எவனாவது பிடிச்சி மரத்துல கட்டினான்னா அவனுக்கு கூட சண்டை போட்டுத்தான் குதிரையை கொண்டு வரணும். இந்த ரெண்டு சின்ன பயல்களும் பார்த்தாங்க. யாரு? லவன் குசன். பிடிச்சி கட்டுறான்ட்டான். குதிரையை கட்டி விட்டாங்க. குதிரையோட வந்தவன் சத்துருக்குனன். ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்குனன். சத்துருக்குனன் சண்டைக்கு வந்தான். ரெண்டு பயலும் ஓட ஓட விரட்டி விட்டாங்க. அவன் அசந்தே போனான். என்னடா இவ்வளவு ஆற்றலா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு? ஓடிட்டான். ஓடி போய் சொன்னா அடுத்தாப்புல பரதன் சண்டைக்கு வாரான். பரதனையும் பிள்ளைங்க விரட்டிருச்சு, லக்ஷ்மணனையும் விரட்டியாச்சு. ஆஞ்சநேய சுவாமி வந்துட்டார். ஆஞ்சநேயர் ஒரு பார்வை பார்க்கிறார். என்னடா இது, ராமன்ல நிக்கிறான், எதிர்த்தாப்புல லவனும் தெரியல, குசனும் தெரியல, ரெண்டு ராமர் தெரிகிறார். நான் இதுவரைக்கும் ஒரு ராமனைத்தானே பார்த்தேன், இப்ப ரெண்டு ராமர் தெரிகிறாரே. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். கண்ணதாசன். கண்ணிலே அன்பு இருந்துட்டா கல்லுக்குள்ள தெய்வம் தெரியும். கண்ணிலே அன்பு இல்லைன்னா தெய்வத்தை கல்லுன்னு சொல்லி பாவத்தை சுமக்க வேண்டியதுதான். ஆஞ்சநேய சுவாமி பார்த்த உடனே ராமா ராமா ராமா. ரெண்டு பயல் என்ன தெரியுமா பண்ணனா, இந்த குரங்கை பிடிச்சி கட்டுறான்ட்டான். மரத்தில் கட்டி விட்டாங்க. அவர் கும்பிட்டபடிக்கு நிற்கிறார். ராம் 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 ராம். ராமரே வந்துட்டார். நம்ம குதிரையை பிடிச்சி யாரோ ரெண்டு பசங்க கட்டி விட்டானா. ராமச்சந்திரமூர்த்தி வந்துட்டார். கோதண்டத்தோட சண்டை ஆரம்பிச்சிருச்சு. பையங்க மாத்து அஸ்திரம் விட்டுக்கிட்டே இருக்கான். ராமனே அசந்து போற அளவுக்கு. யாரோ போய் சீதைகிட்ட சொல்லிவிட்டாங்க, உன் பிள்ளைங்க ரெண்டும் நம்ம ராஜா ராமனோட சண்டை போடுது. ஐயோன்னா யாருக்கும் தெரியாதுல்ல, இவ யாருன்னு தெரியாது, ராஜாவுடைய பிள்ளைகள்னு தெரியாது, பிள்ளைகளுக்கே தெரியாது, ராமனுக்கும் தெரியாது.
மனசுக்குள்ளே வச்சிருக்கா. ஐயோ இந்த பாவமா, அப்பாவை எதிர்த்து பிள்ளைகள் சண்டை போடலாமா? பூமாதேவி நான் பட்ட பாடெல்லாம் போதாதா, எனக்கு இதுவும் மிச்சமாம். தாயார் சீதை ஓடி வந்தாள். இங்க சண்டை நடக்குது, குறுக்கல வந்தா நிறுத்தனா, லவனையும் குசனையும் பார்த்தா இது உங்க அப்பான்னா. ராமன் பார்க்கிறான், சீதை நிக்கிறா. பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு. எப்படி இருக்கும்? கண்ணீர் கொட்டுது. சீதாதேவி என்ன தெரியுமா பண்ணனா, பூமாதேவி நான் பட்ட பாடெல்லாம் போதும், என் வாழ்க்கை எனக்கு போதும், நான் காட்டில் இருந்தது போதும், என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் தாயே. பூமி வெடிச்சுது, சீதை உள்ள போனா ராமர் ஓடி வந்தார். அவ தலைமுடியை பிடிச்சி இழுத்தார். தலைமுடி கையில சீதை உள்ள போயிட்டான். கையில பிடிச்ச முடி அப்படி போட்டார். செடியா முளைச்சது. அந்த செடியில உள்ள எல்லா விதமான இலைகளும் முடி மாதிரியே இருக்கு, தலைமுடி மாதிரி, பெண்கள் தலைமுடி மாதிரி. எந்த விலங்கும் அதை சாப்பிட்றதில்லை. ஆடு போகும், அதை சாப்பிடாது. நான் தொட்டு பார்த்தேன், நல்ல பட்டு பட்டா இருக்கு. எங்க இடம் சொன்னேன்? காசியில இருந்து அலகாபாத் போற வழியில நடு இடத்துல, அந்த இடத்துக்கு பேரு தெரியுமா? சீதாமரி. சீதாமரி அந்த இடம் நான் பல முறை போயிருக்கேன். அங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்படியே எல்லாத்தையும் நினைப்பேன். ஆஞ்சநேய சாமியை கட்டினதெல்லாம் அங்கே அழகான படங்களா இருக்கு. ஒரு சேட்டை ஒருத்தர் அது அழகா கட்டி ஆஞ்சநேயனுக்கு ஒரு பெரிய வடிவத்தை உண்டாக்கி அற்புதமா வச்சிருக்கார். சீதாதேவி உள்ள போயிட்டான். இருங்க, எதுக்கு இந்த கதையை சொன்னா, இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுதான் என் கதை. நம்ம வால்மீகி இருக்கார, இந்த லவனுக்கும் குசனுக்கும் ராமாயண கதையை சொன்னார். இவங்க ராமன் ஒருத்தர் இருக்கார் அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்பான்னு தெரியாம கேட்டாங்களா? இது அற்புதமாக பாடுங்கள், சிப்லா கட்டை இல்லைன்னா தம்புரா, பையங்க நல்லா பாடுறாங்க. ராஜா ராமனுக்கு செய்தி போயிற்று, யாரோ ரெண்டு பிள்ளைங்க ராமாயணத்தை நல்லா சொல்லுது, அரண்மனைக்கு கூப்பிடு. அரண்மனைக்கு போயாச்சு. வால்மீகிக்கு தெரிஞ்சது, அவரும் வந்து உட்கார்ந்துட்டார். சீதை வரல.
வால்மீகியும் வந்து உட்கார்ந்துட்டார். எல்லாரும் உட்கார்ந்து இருக்க இந்த பிள்ளைங்க ராமாயணம் சொல்லுது. குழந்தை வாயினால கேட்க கொடுத்து வைக்கணுமா இல்லையா? ராமாயணம் அற்புதமா சொல்லுது. ராமனுக்கு கண்ணீர் கொட்டுது. முதல் காண்டம் பாலகாண்டம் அழகா முடிஞ்சு போச்சு. ஆஞ்சநேய சாமி கண்ணீர் விடுறார். கைகேயி, சுமித்திரை, கோசலை எல்லாருக்கும் கண்ணீர் வழியுது. ரெண்டாவது காண்டம் அயோத்தியா காண்டம் முடிஞ்சுது. மூணாவது காண்டம் ஆரண்ய காண்டம் முடிஞ்சுது. நாலாவது காண்டம் கிஷ்கிந்தா காண்டம் முடிஞ்சுது. பிள்ளைகள் அற்புதமா சொல்லுது. அஞ்சாவது காண்டம் ஹனுமத் காண்டம், அதுதான் பேரு. அஞ்சாவது காண்டத்துக்கு வால்மீகி வச்ச பேர் என்ன? ஹனுமத் காண்டம். ஏன்னா அஞ்சாவது காண்டத்துக்கு தலைவன் யாரு? ஆஞ்சநேய சுவாமி. அத்தனை பாட்டுல முக்கால்வாசி பாட்டு ஆஞ்சநேயம் பண்ணினது தான். அதனால அதுக்கு என்ன பேர் வச்சார்? ஹனுமத் காண்டம். ஹனுமத் காண்டம்னு சொன்னாரோ இல்லையோ, ஆஞ்சநேய சாமி வந்து குதிச்சிட்டார். நிறுத்து, பேசக்கூடாது. ஏன்? பேரை மாத்து. சக்கரவர்த்தி ராஜாராமன் அவனுடைய வரலாற்றை சொல்ற பொழுது ஒரு காண்டத்துக்கு குரங்கு பேரை வைக்கிறதா? வைக்காதே, பேரை மாத்து. யாரு? ஆஞ்சநேய சுவாமி. நாம இருந்தா ஏண்டா வைக்கலன்னு கேட்போம். அவர் ஏண்டா வச்சேன்னு கேட்டார். எங்க நான் ஒரு 5 ரூபா கொடுத்தேன்னா என் பேரை போடணும்னு கேட்பனா இல்லையா? 5 ரூபா. அம்மா விடுவனா? டியூப் லைட்டில் 400 ரூபா கொடுத்து டியூப் லைட்டு வாங்கி அதில் ராமச்சந்திரன் செட்டியார் மகன் கோவிந்தசாமி செட்டியார் ஊ பயம்னு எழுதி வைக்கிறேன். உபயம்னு எழுத இடம் கிடையாது. ஊனா மேலே பையன் கீழே. டியூப் லைட்டு 400 ரூபா, பேர் எழுத 350 ரூபா. அட பாவமே, செய்யறனா இல்லையா? பேரே போடக்கூடாது, ஹனுமத் காண்டம்னு இருக்கக்கூடாது. சக்கரவர்த்தி திருக்குமாரன் அதுல என்ன குரங்கு பேரை போடுற, பேரை மாத்து, இல்லைன்னா இந்த ஏட்டை தூக்கி கடல்ல போட்டுருவேன். யாரு? ஆஞ்சநேய சுவாமி. வால்மீகிக்கு ஒன்னும் புரியல. என்னடா இன்டர்வல் நேரத்தில் கெடுக்கிறாரே, பேரை மாத்து, என்ன பேரு வைக்கலாம்?
கண்ணை மூடினார். நாரதர் வந்து நிற்கிறார். இந்த வால்மீகி ராமாயணத்தை பாடுறதுக்கு முன்னால நாரதர் காட்சி கொடுத்தார். வால்மீகி கேட்டார், நான் ராமாயணத்தை பாட போறேன், பாடு. ஆனால் ஒன்று, நீ யார் யாரையெல்லாம் நினைக்கிறியோ அவங்களெல்லாம் ராமாயணத்தில் எப்படி பேசினாங்களோ எப்படி நினைச்சாங்களோ அதெல்லாம் உனக்கு தானே தெரியும். அப்பத்தானே பாட முடியும். சரி, இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சார். சரி, பேரை மாத்துறேன். என்ன பேரு? சுந்தரகாண்டம். இப்ப சரி. ஆஞ்சநேய சாமி போய் ஓரத்தில் உட்கார்ந்துட்டார். சுந்தரகாண்டம் பேரை வச்சு பிள்ளைங்க அருமையா சொல்லிருச்சு. அடுத்து யுத்த காண்டம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. பட்டாபிஷேகம், அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி வீச, விரைசெறி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. வசிஷ்டன் பட்டாபிஷேகம் பண்ணானா. மணிமுடியை யார் எடுத்து கொடுத்தா? சடையப்ப வள்ளல் முன்னோர்கள் எடுத்து கொடுத்தாங்களாம். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் அப்படி பாடுறான். கவிச்சக்கரவர்த்திக்கு சோறு போட்டது யாரு? சடையப்ப வள்ளல். சடையன் வெண்ணெய் சடையன் தந்த சோறு செந்தமிழ் உரைத்தது. அதனால அங்க கொண்டே வச்சான். சடையப்ப வள்ளல் முன்னோர் எடுத்து கொடுக்க வாங்கி அதை எடுத்து வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஏன் அப்பவே வசிட்டன் புனையலே, 14 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு புனைந்தான் மௌலி. முடிஞ்சுது. பிள்ளைகள் எல்லாம் பாடிட்டு போயிடுச்சு. ராமர் அழுத புடிக்கி உட்கார்ந்துட்டார். சரி, ஆஞ்சநேய சாமி புறப்பட்டார். நேர திருப்பதிக்கு வந்துட்டார். திருப்பதியில எத்தனை மலை? 7 மலை. ஒரு மலைக்கு அஞ்சனாத்திரின்னு பேரு. சரிதானா? ஒரு மலைக்கு அஞ்சனாத்திரி. ஆஞ்சநேயருடைய அம்மா பேர் என்ன? அஞ்சனாதேவி. அதனாலதான் இவருக்கு அஞ்சனை பிள்ளை ஆஞ்சநேயன்னு பேரு. அஞ்சனாத்திரியில ஒரு குகை, குகைக்குள்ள அந்த அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆஞ்சநேய சாமி உள்ள போறார். அம்மாவை பார்த்து 5-6 மாசம் ஆச்சு. உள்ள போறார். அம்மான்னார். சுந்தரா வந்தியான்னா. என்னம்மா புது பேரு வச்சு கூப்பிடுறே? என்ன சொன்னா? சுந்தரா வந்தியா. நீ குழந்தையா இருந்த பொழுது உன்னை பிரியமா சுந்தரான்னு கூப்பிடுவேன். அடப்பாவி, இந்த வால்மீகி கெடுத்து விட்டாரே, சுந்தரகாண்டம்னு பேர் வச்சு விட்டாரே, எங்க அம்மா கூப்பிட்டது இவருக்கு தெரிஞ்சு போச்சே, இனிமே மாத்த முடியுமா? புரியுதா? சுந்தரகாண்டம் அப்படி ஆரம்பிச்சது. அது யாரு பேரு? ஆஞ்சநேயனுக்கு பேரு. ஏமா அதுக்கு சுந்தரகாண்டம்?